மஹிந்த ரணில் அரசை விட அனுர அரசு தொடர்பில் வெளியான அறிவிப்பு. கனேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பில் மற்றுமொரு சந்தேக நபர் கைது. புலம்பெயர்ந்தோருக்கு டொனால்ட் ட்ரம்ப் விடுத்துள்ள கடைசி அதிரடி எச்சரிக்கை. கொழும்பில் மனைவியுடன் சென்ற யோசிதவின் அடாவடித்தனம், விடுதியில் நடந்த மோதல். அடுத்த முப்பத்தி ஆறு மணித்தியாலத்தில் வானிலையில் ஏற்படவுள்ள மாற்றம். நாட்டில் கடுமையான அரிசி தட்டுப்பாடு குறித்து எச்சரிக்கை. தேசபந்துவிடம் பல தரப்பிலும் விசாரணை. உலக சந்தையில் எரிபொருட்களின் விலை இலங்கைக்கு ஏற்படவுள்ள சிக்கல். ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மற்றும் ரணில் விக்ரமசிங்கவின் அரசாங்கங்களை விட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கத்தின் செலவு நூறு மில்லியன் ரூபாய்கள் அதிகம் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அவர் இவ்வாறு கூறியுள்ளார். பெரிய வாகன அணிவகுப்புகள் இருக்காது என்றும் நாடாளுமன்றத்திலிருந்து உணவு எடுத்துக்கொள்ள மாட்டோம் என்றும் அவர்கள் கூறினாலும் சில அரசியல்வாதிகளின் போலியான சிக்கனத்தை பராமரிக்க முன்பை விட அதிக செலவுகள் செய்யப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி சமீபத்தில் கண்டியில் உள்ள தலதா மாளிகைக்கு விஜயம் செய்தபோது அவருடன் ஒரே ஒரு துணை வாகனம் மட்டுமே சென்றதாக ஊடகங்கள் காட்டியதாகவும், ஆனால் அவரது பாதுகாப்பிற்காக சுற்றியுள்ள அனைத்து சாலைகளிலும் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட காவல்துறை அதிகாரிகளும் நூற்றுக்கணக்கான பாதுகாப்பு வாகனங்களும் நிறுத்தப்பட்டிருந்ததாகவும் அவர் கூறினார். பிரபல பாதாள உலக கும்பல் புள்ளியான கனேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பில் மற்றுமொரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்றைய தினம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கொழும்பு மாதம்பிட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதான இளைஞர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த இளைஞர் கனேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்ட தினத்தில் நீதிமன்ற தொகுதியில் கொலையாளிக்கு உதவும் வகையில் செயற்பட்டதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. குறித்த இளைஞரின் கைதை தொடர்ந்து கனேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பில் இதுவரை பதினான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அரை மில்லியனுக்கும் அதிகமான புலம்பெயர் மக்களின் தற்காலிக அகதிகள் அந்தஸ்தை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் நிர்வாகம் ரத்து செய்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கியூபா, ஹெய்தி, நிகரகுவா மற்றும் வெனிசுலாவைச் சேர்ந்த மக்களின் தற்காலிக அகதிகள் அந்தஸ்தே இவ்வாறு ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன் காலத்தில் மனிதாபிமான பரோல் திட்டத்தின் கீழ் சட்டப்பூர்வமாக அமெரிக்காவிற்குள் நுழைந்த இவர்கள் எதிர்வரும் ஏப்ரல் இருபத்தி நான்காம் திகதிக்குள் அமெரிக்காவை விட்டு வெளியேற வேண்டும் அல்லது வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்படும் சிக்கலை எதிர்கொள்வார்கள் என தெரிவிக்கப்படுகின்றது.
இந்த ஐநூற்றி முப்பத்தி இரண்டாயிரம் பேர்களின் வேலைக்கான உரிமம் மற்றும் வெளியேற்றப்படுவதில் இருந்து பாதுகாப்பு உள்ளிட்ட சலுகைகள் அனைத்தும் டொனால்டு ட்ரம்ப் நிர்வாகம் ரத்து செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் குறித்து அமெரிக்காவின் உள்நாட்டு பாதுகாப்பு துறையும் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அதன் செயலாளர் கிறிஸ்டி நோயம் இந்த ஐநூற்றி முப்பத்தி இரண்டாயிரம் பேர்களின் அகதி அந்தஸ்து ரத்து செய்யப்பட்டுள்ளதையும் வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்படுவார்கள் என்பதையும் உறுதி செய்துள்ளார். ஏப்ரல் இருபத்தி நான்காம் திகதிக்கு பிறகு இந்த மக்கள் சட்டப்பூர்வமாக அமெரிக்காவில் தங்கும் உரிமை இல்லை என்பதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இரண்டாவது மகனான யோசித ராஜபக்ச இரவு நேர களியாட்டு விடுதியில் மோதலில் ஈடுபட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பில் உள்ள விடுதிக்கு சென்ற யோசித ராஜபக்ச, அவரது மனைவி உள்ளிட்ட குழுவினர் குழப்பம் விளைவித்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. விடுதியில் பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தவர்களால் வழங்கப்பட்ட அறிவுறுத்தலை யோசித தரப்பு ஏற்க மறுத்தமையினால் முறுகல் நிலை ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விடுதிக்குள் நுழைவதற்கான அனுமதி பட்டியலை அணியுமாறு கோரிய நிலையில் இரண்டு தரப்பினருக்கும் இடையில் மோதல் ஏற்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் உடனடியாக போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. யோசித்த குழுவின் தாக்குதலுக்கு உள்ளான பாதுகாப்பு பணியாளர்கள் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அடுத்த முப்பத்தி ஆறு மணித்தியாலங்களில் நாட்டின் பல பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி மேல் சப்ரகமுவ, மத்திய, தென், ஊவா, வடமேல் மற்றும் வடக்கு மாகாணங்களிலும் அனுராதபுரம் மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இதற்கமைய மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை ஏற்படும் சந்தர்ப்பங்களில் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. நாடு முழுவதும் சுமார் ஏழு மாதங்களுக்கு கடுமையான அரிசி பற்றாக்குறை ஏற்படும் என தேசிய விவசாயிகள் ஒன்றியத்தின் தலைவர் அனுராத thennokon எச்சரிக்கை விடுத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பெரும்போக்கு பருவத்தில் இரு சந்தர்ப்பங்களில் ஏற்பட்ட வெள்ளத்தினால் நெற்பயிர்கள் அழிந்துள்ளதாகவும் இது அரிசி பற்றாக்குறைக்கு முக்கிய காரணமாக இருக்கலாம் என அவர் தெரிவித்துள்ளார். தற்போது எட்டு லட்சத்தி ஐம்பது ஆயிரம் ஹெக்டேயர் அளவிற்கு நெல் பயிரிடப்பட்டுள்ளதாகவும் வெள்ளத்தால் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்ட வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உள்ளிட்ட பல பகுதிகளில் குறைந்தபட்சம் இருபது வீதம் வரை எதிர்பார்த்த விளைச்சல் இழப்பாகியிருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார்.
மேலும் அறுவடை நேரத்தில் காட்டு யானைகள் உள்ளிட்ட வன விலங்குகளினால் நெல் வயல்கள் சேதமடைவதால் விளைச்சல் மேலும் குறையும் என்ற எதிர்பார்ப்பு உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அரிசி பற்றாக்குறையை சமாளிக்க அடுத்த பருவத்தில் குறைந்தது ஏழு லட்சம் ஹெக்டேயர் பரப்பளவில் நெல் பயிரிடல் மேற்கொள்ளப்பட வேண்டும் என அனுராத thennokon வலியுறுத்தியுள்ளார். நாட்டின் தினசரி அரிசி தேவையானது ஆறாயிரத்தி ஐநூறு மெட்ரிக் டன் என்பதுடன் ஆண்டுதோறும் இருபத்தி மூன்று லட்சத்து ஐம்பத்தேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மெட்ரிக் டன் அரிசி தேவைப்படும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டின் அரிசி களஞ்சியம் குறையுமாயின் நாடு கடுமையான அரிசி பற்றாக்குறையை சந்திக்க நேரிடும் என்பதுடன் அரிசியை இறக்குமதி செய்யும் நிலை ஏற்படக்கூடும் எனவும் அவர் எச்சரித்துள்ளார். பதவியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்ட பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனின் சொத்துக்கள் குறித்து கையூட்டல் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டு விசாரணை ஆணையகம் விசாரணையை ஆரம்பித்துள்ளது. தென்னகோனின் கோகந்தர இல்லத்தில் நடத்தப்பட்ட சோதனையின் போது ஏராளமான வெளிநாட்டு மதுபானங்கள், பரிசுப் பொருட்கள், நிரப்பப்பட்ட பொதிகள் மற்றும் பல்வேறு உணவுப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டதைத் தொடர்ந்து இந்த விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. சொத்துக்களை வாங்குவதில் பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் ஏதேனும் குற்றங்களை செய்தாரா என்பதை ஆராய குற்றப்புலனாய்வுத்துறையும் விசாரணையை ஆரம்பித்துள்ளது. தென்னகோனின் பல சொத்துக்கள் அவரது பெயரில் பதிவு செய்யப்படவில்லை என்று கூறப்படுகின்றது. எனவே அவர் மற்றவர்களை மறைமுகமாக பயன்படுத்தி சொத்துக்களை பெற்றாரா என்பது குறித்து விசாரணை கவனம் செலுத்தப்படுகின்றது. இதற்கிடையில் அரகலய என்ற காலிமுகத்திடலில் போராட்ட காலத்தில் கடமை தவறியதற்காக தென்னக்கோனுக்கு எதிராக அரசாங்கம் சட்ட நடவடிக்கை எடுக்க திட்டமிட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெலிகம துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் கொழும்பு குற்றப்பிரிவைச் சேர்ந்த அதிகாரியொருவர் கொல்லப்பட்ட வழக்கில் கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் சமர்ப்பித்த சமர்ப்பிப்புகளின் அடிப்படையில் thennokon மீதான கையூட்டல் ஒழிப்பு ஆணையகத்தின் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. தேசபந்து thennokon கடந்த ஆண்டு ஜூலை மாதம் முதல் உயர் நீதிமன்றத்தால் தனது கடமைகளில் இருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். எனவே அவர் தொழில்நுட்ப ரீதியாக இன்னும் பொலிஸ்மா அதிபராக உள்ளார். இதனை அடுத்தே மூத்த பொலிஸ்மா அதிபர் பிரியந்த வீரசூரிய பதில் பொலிஸ்மா அதிபராக பணியாற்றுகின்றார். இதேவேளை பொலிஸ்மா அதிபரை பணிநீக்கம் செய்யும் அதிகாரம் தேசிய பொலிஸ் ஆணையகத்துக்கும் இல்லை. ஜனாதிபதியின் பரிந்துரையின் பேரில் பொலிஸ்மா அதிபர் அரசியலமைப்பு பேரவையால் நியமிக்கப்படுவதால் அவருக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பது ஜனாதிபதி மற்றும் பேரவையின் பொறுப்பாகும். அத்துடன் பொலிஸ்மா அதிபரை நீக்குவதற்கு நாடாளுமன்றத்தில் ஒரு குற்றவியல் பிரேரணையும் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். ஈரான் மீது அமெரிக்கா செலுத்தும் கடுமையான அழுத்தம் காரணமாக உலக சந்தையில் எரிபொருள் விலைகள் வேகமாக உயர்ந்து வருகின்றன. இந்த நிலையில் இது இலங்கையிலும் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று பொருளாதார நிபுணர்கள் மத்தியில் கூறப்படுகின்றது.
அந்த வகையில் உலக சந்தையில் ஒரு பீப்பாய் கச்சா எண்ணெயின் விலை எழுபத்தி இரண்டு டாலர்களை தாண்டியுள்ளது. கச்சா எண்ணெயின் விலை நேற்று எழுபத்தி இரண்டு தசம் பதினாறு அமெரிக்க டாலர்களாக பதிவாகியிருந்தது. இந்த சூழ்நிலையில் உலக சந்தையில் கச்சா எண்ணெயின் விலை நூறு அமெரிக்க டாலர்களை தாண்டும் என்று கூறப்படுகின்றது.